பழைய ஏற்பாடு திருச்சிலுவை அடையாளங்கள். 1. வாழ்வின் மரம். ஏதேன் தோட்டத்தில் இருந்த வாழ்வின் மரம் நிலை வாழ்வை பெற்று சிலுவை மரத்தின் முன்னோட்டமாக தோன்றியது. 2. ஈசாக்கின் பலி. ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட முன்வந்த போது கடவுள் ஒரு ஆட்டுக்கிடாயை கொடுத்தார். கடவுளின் ஆட்டுக்குட்டியாக இயேசுவை குறிக்கும் அடையாளமாக தோன்றியது. 3. வெண்கல பாம்பு. வெள்ளிவாய் பாம்புகளால் கடிக்கப்பட்டோர் வெண்கல பாம்பை பார்த்து உயிர் பிழைத்தது போன்று சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை காண்போர் வாழ்வு பெறுவர். 4. பாஸ்கா ஆடு. பாஸ்கா ஆட்டின் ரத்தம் இஸ்ரேலர்களை சாவிலிருந்து விடுவித்ததைப் போல இயேசுவின் ரத்தம் பாவ மன்னிப்புக்காக சிந்தப்பட்டு பாவத்திலிருந்து விடுவித்தது. 5. நோவாவின் பேழை. பேழை வெள்ளத்திலிருந்து மீட்கும் பாதுகாப்பின் சின்னம். திருச்சிலுவையோ பாவக்கடலில் இருந்து காக்கும் மீட்பின் பேழையாக விளங்குகிறது சிலுவை. 6. பாலை நிலத்து மன்னா. மன்னா மக்களுக்கு உணவானது. இயேசுவின் உடலும் இரத்தமும் ஆன்மாவுக்கு உணவளிக்கும் முடிவற்ற மன்னா. 7. பாலை நிலத்தின் பாறை. மோசே பாறையை அடிக்க தண்ணீர் புறப்பட்டது. படைவீரன் இயேசுவின் மார்பை ஈட்டியால் குத்தியதும் இரத்தமும் தண்ணீரும் வெளிவந்தன. இதிலிருந்து திருச்சபையின் திருவருட்சாதனங்கள் பிறப்பெடுத்தன. மறவாமல் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.